அந்த கோடை மேஸ்திரி சும்மா சும்மா மேல கைய போடுறான் சார்.
அப்படியா பண்ணா அந்த ராஸ்கல் அவன் கைய போட்டப்ப இதே மாதிரி பண்ண வேண்டியதானே?
கையெடுங்க சார்.
எங்க அப்பா மூஞ்சில செவிட்டு அடிக்கணும். ஏன்டா எப்ப பார்த்தாலும் வெறுங்கையோட வரேன் வெறுங்கையோட வரேன் திட்டின்னு இருக்கியே, இன்னைக்கு என்னடா சொல்லுவேன்? டொட்டோடாய். உன் மூசுண்ட பையன் இங்கதான் இருக்கு, இங்க வா வா.
எங்க ஓட்டானா?
பின்ன திருநம்ம பாத யாத்திரையா போவான்.
பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க, அதுக்காக தான் இந்த புடவை.
போடி, பிரியமா ஒரு புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்தா குடும்பத்தை பிரிக்கிறத பத்தி பேசுறான். கேவலம் ஒரு முறுக்கு காய் இவ்வளவு பெரிய சேசிங்க. இன்னும் உள்ள சோமா சதுரசம் இருந்தா ஹெலிகாப்டர்ல எடுத்துட்டு வந்து சேஸ் பண்ணிருப்பியா?
உண்மையை சொல்லுங்க, இது எதை மறைக்கிறதுக்காக?
ஏய், மொத்தமா உடம்பு மறைக்கதான் இந்த புடவை. நாளைக்கு நீ 15 லட்ச ரூபா பணம் எடுக்க போற. சென்னை நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. திரும்புற பக்கம்லாம் திருட்டு பசங்க தான். அதுக்கு ஏன்பா என் பக்கம் பாக்குற? சென்னை அந்த பக்கம் அப்படி பாரு. உட்காருங்க உட்காருங்க. வாங்க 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 மாமா. என்ன மாமா மூக்குல கொசு போயிடுச்சா? கோவமா இருக்கீங்களா?
தண்ணி கருத்துருச்சு,
சரி அதான் வீட்டை வித்துடலான்னு. நீங்க தங்கிக்கிங்க, அப்புறமா நம்ம வித்துக்கலாம். டேய், என்னடா மாடு கண்ணு போட மாதிரி வந்து விழுறீங்க? ஏன் மாமா மூக்குல காத்தடிக்கிறீங்க?
ஏன் நைட்டு வீட்டுக்கு வர்றதில்ல?
ஆபீஸ்ல நைட் டியூட்டி வச்சுட்டாங்க மாமா.
என்னதான் நைட் டியூட்டியா இருந்தாலும் சாயந்தரம் 5 மணிக்குள்ள வீட்டுக்கு வரணும்ல.
என் மாமா என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறாரு.
உன்னை கண்டுக்க மாட்டானா? உனக்கு என்ன? ஒருவேளை உங்க அப்பன மாதிரி ஒட்டல் அடிக்காத பழைய கொட்டா வீடு மாதிரி ஒரு மூஞ்சோட நீ பிறந்திருந்தீங்கன்னா அப்பா உன்னை வெறுக்கிறதுல ஒரு அர்த்தம் உண்டு.
இனிமே சாயந்தரம் 5 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும்.
அட கிறுக்கு பிடிச்ச கேன மச்சான், அந்த ஆள் தான் விவரம் இல்லாம நைட்டுனா ராத்திரியும் தெரியாம பேசிட்டு இருக்கான். நீ ஏன் வக்காலத்து வாங்கிட்டு இருக்க? 62,000 பொண்டாட்டிங்களை அசால்ட் பண்ணாரு தசரத மன்னரு. அவர் யூஸ் பண்ண காய கல்பம்.
எங்க
நீ நாக்க விட்டு நக்கனா நக்கிடுவ, தள்ளி போ.
கோச்சு கதரா தம்பி.
அவளை வண்டியில கூட்டிட்டு போனா ஹார்ன் அடிச்சா முன்னாடி போற ஃபிகரை பாக்குறியான்னு கேக்குறா. சைடு மிரர் பார்த்தா பின்னாடி வர ஃபிகரை பாக்குறியான்னு கேக்குறா. எப்படி வண்டி ஓட்ட முடியும்?
ஏன் நாங்களாம் ஊர்ல வண்டி ஓட்டலையா? எங்களை மாதிரி ஓட்டணும்.
ஏய், ஊருக்குள்ள நீங்க ஓட்டுறது மாட்டு வண்டிடா.
மா
அப்பா.
இப்ப என்ன சிக்ஸர் அடிக்க போறா? மானமுள்ள அப்பனா இருந்தா நான் பால்ல பவுடர் போடும்போது நீ ஹால்ல தூக்கு போட்டுக்கணும். யோ
ராத்திரியான என் வீட்டுக்காரர் குடிச்சிட்டு வராரு பாட்டி.
காவக்காரன் கோவக்காரன் வேட்டைக்காரன் எங்க வீட்டு மாப்பிள்ளை ஒரு குடியாரன்.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி உன்னை குடி மச்சான போல் பாட போறேன்டா.
கவலைப்படாத, எல்லாரும் உன்னை ஆய் போறது தான் யூஸ் பண்றாங்க. ஆனா நானு பணக்காரன ஆய் போறது யூஸ் பண்ண போறேன்.
ஏ கிழவி சும்மா இரு. ஏன் மாப்பிள்ள ராத்திரி குடிச்சிட்டு வர்றீங்க?
பகல்ல குடிச்சிட்டு போன ஆபீஸ்ல திட்டுவாங்க மாமா.
ஊர்ல இருக்க அத்தனை பேருமே குடிகார பயிலுங்க. ஆனா எங்க குடும்பத்துல ஒருத்தரும் குடிக்க மாட்டோம்.
ஏன் எவனும் வாங்கி தர மாட்டானா உங்களுக்கு?
நில்லுங்க.
மண்ணுல உந்த பண்ண தட்டுற மாதிரி இந்த தட்டு தட்டுறான். இது எலி செத்தா மாதிரி ஆபீஸ் ஒரு கெட்ட வாடை அடிக்குது. ஏண்டா அந்த கக்கூசு கதை கொஞ்சம் மூடி வைக்க கூடாதா?
மூடி தானே இருக்கேன்.
ஐயோ சாரி சார்.
இதே ஒரு பையன் உங்க மடியில உட்கார்ந்திருந்தா கையோ மையோன்னு கத்தி கலவரம் பண்ணிருப்பீங்க. பாத்தீங்களா பசங்களுக்கு எவ்வளவு பெருந்தன்மைன்னு?
வயித்துல பொண்ணு.
இதுக்கப்புறம் நீ இட்லி சட்னி சாம்பார்லாம் தொட்டு கூடாது. சந்தனம் ஜவ்வாது அதெல்லாம் நல்லா குறைச்சா தொட்டு தான் சாப்பிடணும்.
மாமா மாமா காவிரிக்கா நான் எடுத்த புடவை எப்படி இருக்கு?
யார் எடுத்தா என்னடா, என் மருமகளுக்கு இதை கட்டினா குத்து விளக்கு மாதிரி இருக்கும்டா. எவ்வளவு தம்பி இது?
அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
ஏண்டா நீ எல்லாம் உயிரோட இருக்கும் போதே போனா நாத்தடிக்குதே, நீ பொணமாயிட்டா என்ன நாத்தடிக்கும்? வா, நினைச்சு கூட பார்க்க முடியலடா. என்ன சார் கண்ணுல?
கண்ணுல ஏதோ டஸ்ட் விழுந்துருச்சு.
அவர் ஊதுனா டஸ்ட் பறந்துரும். ஜிஎம் கண்ணுல ஏதோ விழுந்துச்சா, கொஞ்சம் நல்லா டம் கட்டி ஊதுங்க.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
ஆட உளுத்து போன கேட்டு பையில இது காதா இல்ல களிமண்ல செஞ்சு ஒட்டி வச்சு. ஏம்பா கோவில்ல பின்னாடி தட்டினியா அந்த பொண்ணு இல்ல?
ஆமாப்பா, அது நீங்க முன்னாடி பாத்துட்டேன், அதுவும் சட்டை இல்லாம.
இனி முன்ன பின்ன தெரியாத பொண்ணுன்னு சொல்லவே முடியாது.
போங்க ராசண்ணே, அஞ்சலியோட புருஷன் சக்தியும் இல்ல கௌதமும் இல்ல, அவ மொத புருஷன் ராகவேந்திரன்.
யாரா இந்த சீரியல் பார்ட்டி உள்ள விட்டுது? இதுங்கெல்லாம் உட்கார வச்சு அப்படியே கொளுத்துனா கூட ஆவியா வந்து போன வாரம் கதை என்னன்னு கேட்குமே தவிர என் கதை எதுவுமே கேட்காதுங்க.
ஹலோ, அசிங்கமா இல்ல?
இல்லங்க, நல்லா தாங்க இருந்துச்சு.
அன்னைக்கு முன்ன கோயிலுக்கு பின்னாடி தட்டி நீ கதை அடிச்சு உள்ள வர.
என்னங்க அப்படிதான் பெருசா பண்ணிட்டேன்? நீ வேணா பதில்.
ராசு, ராத்திரி நேரத்துல சத்தம் போட்டுட்டு இருக்க, என்ன விஷயம்?
ஏமாமா, இந்த வயசுல கூட நடுராத்திரில கதவை தட்டினா உங்களுக்கு தொந்தரவா இருக்கா?
ஏய் ராசு,
நீ அங்க பார்த்ததும் இப்ப அந்த பொண்ணு இங்க பார்த்ததும் ஒன்னாப்பா. ஆனா இப்படி பழிக்கு பழி வாங்குற ஹீரோ நான் பார்த்ததே இல்லப்பா. நல்லா வாங்குற பழி. பெரியப்பா ஏதோ சொல்லணுமா, கேட்டுக்குங்க.
அஞ்சலி அம்மா யாரை லவ் பண்றாங்க தெரியுமா?
அஞ்சலி அம்மா என் அக்காடா, அது வாழ்க்கையில நான் மண்ணள்ளி போடுறேன். ஆரம்பிச்சிடா.
கருப்பையா கடையில இட்லி மல்லிகைப்பூ மாதிரி விக்குத, வாங்கி தந்தியா?
டேய், நீ தின்ன இட்லி பண்ணிக்கிற இல்லாமடா கேட்டாங்க.
சரி, வாங்க.
மேட்ரு ஆரம்பிச்சிடா. சொல்றேன்.
அஞ்சலி சக்தியை லவ் பண்ணல.
எது?
சூப்பர் பெரியப்பா, மேல சொல்லு, மேல மேல மேல.
சக்தியை தான் கௌதம் லவ் பண்றான். அம்மா
பாரு, மீசையவே தலைகாணியா வச்சு படுத்துக்கிட்டு இருக்கான். பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா.